நேற்று சண்டே காலையிலே மட்டன் எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சு இட்லி சுட்டு காலையில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் பூண்டு கொண்டு வரானா அக்கா வந்திருந்தாங்களா, அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வேணுங்கிற காய்கறி சாரி பூண்டு வெங்காயம்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் துணி கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி அதை ஊற வச்சு துவைக்கலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சு நானே துவைச்சிட்டேன். புத்தம் புது டிஷர்ட்டுங்க ஆந்திரா போகிற அன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தேன். ரொம்பவே கஷ்டப்பட்டு குழந்தைங்க பிறந்ததுலேருந்து ஒரு சில நல்ல பழக்கத்தை அப்படியே கொண்டுட்டு வந்துட்டு இருந்தேன். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா போயிருந்தப்ப எல்லாரும் டீ குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு குட்டிமா ஜெய்குட்டிக்கு இதுவரை நான் டீ கொடுத்ததே இல்லை. அன்னைக்கு பார்த்துட்டு அவங்களுக்கே ஒரு ஆசை வந்துருச்சு, நானும் குடிக்கிறேன்னு ஒரே ராவடி பண்ணி சேட்டை பண்ணி ஒரு கப்பு வாங்கி குடிச்சாங்க. சரி ஒரு டைம் தானே ஆசைப்பட்டு கேட்குறாங்க என்ன போன்னு சொல்லி விட்டுட்டேன். பிள்ளைங்க வந்து குடிச்சது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸிலலாம் ஊற்றிட்டாங்கங்க. அந்த டிஷர்ட்டில் அந்த காரை போகவே மாட்டேங்குது. டிஷர்ட்டில் இருக்கிற டீ காரை போகிற மாதிரி ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும். ஏன்னா புது டிஷர்ட் ஒரே ஒரு நாள் தான் மேடம் போட்டிருக்காங்க. எனக்கு அந்த டிஷர்ட்டில் டீ ஊற்றுனதை விடவே அவங்க புதுசாக டீ குடிக்கிறேன்னு கேட்டதும் அன்னைக்கு குடிச்சது தான் பெரிய கஷ்டம், வருத்தமாக இருந்துச்சு. ஒரு சில டைம்ல அப்படிதான் குழந்தைங்களை பார்த்து பார்த்து ஒழுக்கமாக வளர்க்கணும்னு வளர்த்துட்டு இருப்போம். திடீர்னு எதிர்பார்க்காம ஒரு சில மாற்றங்கள் மாறும் போது நம்மளால அதை ஏற்றுக்கவே முடியல. ஒரு துணிமணியும் துவைச்சிட்டு வீட்டெல்லாம் ஒதுங்க வச்சு கூட்டிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வந்து எடுத்துட்டு வந்தேன். இப்போ வந்து ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஆடி ஆஃபர். அதனால ஆர்டர் எடுத்துட்டு அப்பாடான்னு வந்து உட்காந்தா மேடம் வந்து அம்மா எனக்கு வந்து ப்ராஜெக்ட் இருக்கு செஞ்சு கொடுங்கிறாங்க. ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் செஞ்சு முடிச்சுட்டு டைமை பார்த்தா 10 மணிங்க.